எம் மன்னவனே சொல்லுகிறேன் மகராசாகேலுமே மைந்தருண்டு பெண் குழந்தை இல்லை என்ன செய்யுவே?
செய்தார் தன்னாண்டே நானே நன்னே நானே நன்னே நானண்ணாம்.
தன்னாண்டே நாடண்டே நாடே நன்னே நாடண்ணாம் தானாண்டே டாடண்டே டாடே நன்னே
இல்லாத பெண் குழந்தைக்கு நாமல் என்ன செய்வது? இது தெரியாமல் பிதட்டுகிறாள் பெண்ணரசி மோகினி.
தன்னாண்டே டாடண்டே நாடே நன்னே நாடண்ணாம் தானாண்டே டாடண்டே டாடே நன்னே நாடண்ணாம்.
அப்படி செந்தில் வளர்கந்தனுக்கும் அரகரோகரா, நல்ல செஞ்சுடர் வேல் வேந்தனுக்கும் அரகரோகரா.
ஏய் தன்னாண்டே டாடண்டே நாடே நன்னே நாடண்ணாம் தானாண்டே டாடண்டே டாடே நன்னே நாடண்ணாம்.
அப்படி தைரிய கந்தசாமி கடவுளுக்கும் அரகரோகர, நல்ல கதிர்காம வேலனுக்கும் அரகரோகரா.
ஏய் தன்னாண்டே டாடண்டே நாடே நன்னே நாடண்ணாம் தானாண்டே டாடண்டே டாடே நன்னே நாடண்ணாம்.
அப்படி தைரிய பிறந்து பிறந்து இருப்பதினி போதும் போதுமே முருகா, பிறவி நீங்கி உந்தன் பாதம் சேர வேண்டுமே.
ஏய் தன்னாண்டே டாடண்டே நாடே நன்னே நாடண்ணாம் தானாண்டே டாடண்டே டாடே நன்னே நாடண்ணாம்.
அப்படி தைரிய வேண்டும் போது வேலு மயிலும் தோன்ற வேண்டுமே, என்றும் வழித்துணையாய் என்றும் அவை நிற்க வேண்டுமே.
ஏய் தன்னாண்டே டாடண்டே நாடே நன்னே நாடண்ணாம் தானாண்டே டாடண்டே நாடே நன்னே நாடண்ணாம்.
அப்படி தைரிய நானே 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 நன்னே நானன்னாம் தானானே நானே நானே நன்னே நானன்னாம்.
ஏய் தன்னாண்டே டாடண்டே நாடே நன்னே நாடண்ணாம் தானாண்டே டாடண்டே நாடே நன்னே நாடண்ணாம்.
அப்படி தாந்தை தகதிகதோம் திகதிகதோம் தாதாதைய தையத்தோம் தை.
தகதிகதோ திகதிகதோ.